வணக்கம். பத்தாம் வகுப்பு குடிமையியல் பாடம் நான்கு, இந்தியாவின் வெளியுறவு கொள்கை. இந்த பாடத்தில் இரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை பார்க்க போகிறோம். வினாயெண் ஒன்று, வெளியுறவு கொள்கை என்றால் என்ன? வெளியுறவு கொள்கை என்பது ஒரு நாடு வெளியுறவு விவகாரங்களின் மூலம் தேசிய நலனை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் இருதரப்பு மற்றும் பலதரப்பு உறவுகளை பேணவும் வடிவமைக்கப்பட்ட கொள்கை ஆகும். வினாயெண் இரண்டு, இந்தியாவின் அணுசக்தி கொள்கைகளை விவரி. இந்தியாவை தொடக்கத்தில் இருந்தே கருத்து மற்றும் எண்ணிக்கை அடிப்படையில் படை வலிமை குறைப்பு காரணங்களுக்காக போராடி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அணு சோதனைகள் போர் திறமை சார்ந்த நடவடிக்கைகளுக்காகவே செய்யப்பட்டவை ஆகும். இந்தியாவின் அணு கொள்கையின் இரண்டு மைய கருத்துக்கள். முதலில் பயன்படுத்துவதில்லை, குறைந்தபட்ச நம்பகமான தற்காப்பு திறன், அணு ஆயுதத்தை போர் தாக்குதலுக்கு பயன்படுத்துவது இல்லை என்பதோடு அணு ஆயுதமற்ற எந்த ஒரு நாட்டிற்கு எதிராகவும் பயன்படுத்துவதும் இல்லை என இந்தியா தீர்மானித்துள்ளது. வினாயெண் மூன்று, வேறுபடுத்துக உள்நாட்டு கொள்கை மற்றும் வெளிநாட்டு கொள்கை. உள்நாட்டு கொள்கை என்பது ஒரு நாடு தனது நாட்டிற்கு உள்ளான விவகாரங்கள் தொடர்பாக கொண்டுள்ள கொள்கை ஆகும். வெளியுறவு கொள்கை என்பது ஒரு நாடு பிற நாடுகளுடன் கொண்டுள்ள விவகாரங்கள் தொடர்பானது ஆகும். இது உள் விவகாரங்கள், சமூக நலம், சுகாதாரம், கல்வி, குடியியல் உரிமைகள், பொருளாதார விவகாரங்கள் மற்றும் சமூக பிரச்சினைகள் ஆகியவற்றை மையமாக கொண்ட சட்டங்களை உள்ளடக்கியது. இது வணிகம், அரசதந்திரம், தடுப்பு நடவடிக்கைகள், பாதுகாப்பு, உளவுத்துறை மற்றும் உலகளாவிய சூழல் ஆகிய வகைகளை கொண்டது ஆகும்.
வினாயெண் நான்கு. பஞ்சசீல கொள்கைகளில் ஏதேனும் நான்கினை பட்டியலிடுக. பரஸ்பர ஆக்கிரமிப்பு இன்மை, அமைதியாக சேர்ந்திருத்தல், பரஸ்பர நலனுக்காக சமத்துவம் மற்றும் ஒத்துழைத்தல், பரஸ்பரம் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடாதிருத்தல். வினாயெண் ஐந்து. இந்தியா அணிசேரா கொள்கையை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்ன? நீண்ட காலமாக காலனி ஆதிக்கத்தில் இருந்து சுதந்திரம் பெற்ற நாடுகள் பொருளாதார மேம்பாடு தொடர்பாக கடுமையான சூழ்நிலையை எதிர்கொண்டன. எனவே சோவியத் சோசலிச குடியரசுகளின் ஒன்றியம் அல்லது அமெரிக்க ஐக்கிய நாடுகள் ஆகியவற்றின் ஏதேனும் ஒரு முகாம்களில் சேர்வது அவசியமாயிற்று. ஜவஹர்லால் நேரு இரு வல்லரசு நாடுகள் ஆப்பிரிக்கா, ஆசியாவில் புதிதாக தோன்றிய நாடுகளில் தங்களது செல்வாக்கை செலுத்துவதை எதிர்த்தார். எனவே அணிசேரா இயக்கம் என்ற வழியை தேர்ந்தெடுத்தார். வினாயெண் ஆறு. சார்க் உறுப்பு நாடுகளை பட்டியலிடுக. இந்தியா, வங்காளதேசம், பூட்டான், ஆப்கானிஸ்தான், நேபாளம், மாலத்தீவு, பாகிஸ்தான், இலங்கை. வினாயெண் ஏழு. அணிசேரா இயக்கத்தின் நிறுவன தலைவர்கள் யாவர்? Jawaharlal Nehru, Tito, Nasser, Sukarno, Kwame Nkrumah. வினாயெண் எட்டு. வெளியுறவு கொள்கையின் முக்கிய அம்சங்களை குறிப்பிடுக. உடன்படிக்கைகள், நிர்வாக ஒப்பந்தங்கள், தூதுவர்களை நியமித்தல், வெளிநாட்டு உதவி, சர்வதேச வணிகம், ஆயுதப் படைகள். நன்றி. படங்களோடு கூடிய இந்த விடைகள் படிப்பதற்கு எளிமையாக இருக்கும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பெற லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.